நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்ம எடுத்த டெசிஷனை மாறாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் என்பவர்கள் எதிர்வரக்கூடிய தை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விஸ்வாச வருஷம் தை மாதம் 14/1/2026 அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய தை மாதம் மிக மிக மேன்மையாக இருக்கும் சார். என்ன விசேஷம்னா, ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தில் இருப்பது மட்டுமல்ல, நம்முடைய எட்டாம் வீட்டை பார்க்குறார். நமக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகள், பெரிய உபாதைகள் எல்லாமே மறைந்து, அவை நமக்கு மறைஞ்சிட்டா டோட்டலாக மறைஞ்சிடா. இப்போ சுகர் இருந்தால் டோட்டலாக போயிடுமா? போகாது. இருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், பக்க விளைவுகள், அது வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நிச்சயமாக குறையும். அது மட்டுமல்ல, நம்முடைய ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, சாரி சூரியன், சுக்கிரன், இவர்கள் இரண்டு பேருமே நமக்கு வந்து நல்ல லாபத்தை தரக்கூடியவர்களாக, நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அந்த இடம் வந்து சனியினுடைய வீடு. அந்த சனி நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், 11ஆம் வீட்டில் இருக்கார். அது வந்து குருவினுடைய வீடு. குருவினால் பார்க்கப்படக்கூடிய சனி, குரு அந்த பக்கம் அதிசாரமாக போகச்சே பார்க்கப்படக்கூடிய சனி. அது மட்டுமல்ல, இப்போ நம்முடைய 10ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால லாபஸ்தானம் நிறைய இருக்குது சார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு சில சில சங்கடங்களை கொடுத்தாலும் பிஸ்னஸில் சில சில சமயங்களில் இந்த எதிர்வரக்கூடிய தை மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் வரத்தானே சார் செய்யும் பிஸ்னஸ் இருந்ததுன்னு அப்படின்னு அப்படியே அர்த்தம் கிடையாது. அதாவது நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறோம், இந்த ட்ரேடு முடிஞ்சிடும், இந்த டீல் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிச்சே கொஞ்சம் இழுத்துன்னு போகும். திடீர்னு நமக்கு ஏடா கூடமாக ஏதோ ஒரு பொருள் காணாமல் போகும். இந்த மாதிரியான இதுவரையில் வராமல் சின்ன சின்ன சங்கடங்கள். நாம் ஒரு இடத்துல பொருள் ஒருத்தர்கிட்ட ஒரு ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கேட்டு போவோம். அந்த ரிலேட்டிவ்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நினச்சின்னு போவோம். ஆனால் அது இல்லை, அடுத்த மாதம் தரேன், என்கிட்ட இப்போ நான் எனக்கே டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவரையில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக எதிர்பார்க்காத சங்கடங்கள் இந்த மாதம் வருவதற்கான சின்ன சங்கடங்கள் தான், பெருசாக இல்லை, சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதிகமாக ரிலேட்டிவ்ஸை நம்பி ஒரு காலை வச்சு இறங்கிடாதீங்க. நண்பர்களை நண்பர்கள் நம்புங்கள். அதுவுமே ரொம்ப ஆப்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன சந்தேகம் வந்துடும் சார். திடீர்னு பேசிகிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துடும். பழகிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துடும். இவன் செய்வானா செய்ய மாட்டானா, இவன்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா, தப்பாக நினச்சிப்பானா ஏதாவது நினச்சிப்பானா, இப்படிப்பட்ட சந்தேகங்கள் நமக்கு வந்துட்டே இருக்கும். அந்த சந்தேகங்களை தவிர்த்து முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக அந்த முயற்சி பலன் தரும், சிறிதும் சந்தேகம் இல்லை. அது மட்டுமல்ல, நமக்கு இப்போது 12, 11, 10, 9ஆம் இடம், 9க்கும் 10க்கும் இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியனோட சேர்ந்த சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வர்றார், ராகுவோடு வர்றார். அந்த சுக்கிரன் ராகு இடத்திற்கு வர்றதற்கு ரொம்ப அருமையான இடம். அதனால் நமக்கு பலவிதமான லாபங்கள், சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக, நிழலும் ஒளியும் சம்பந்தப்பட்ட மியூசிக் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல அருமையான ஏதோ ஒரு வாய்ப்பு அமைவதற்கான மாதமாக அமைந்திருக்கு. சாதாரணமாகவே சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. நிச்சயமாக இந்த மாதம் ஒரு வழி பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எதிர்பாராத ஒரு நண்பன் இடத்துலேருந்தோ எதிர்பாராத ஒரு இடத்துலேருந்து ஒரு நமக்கு வந்து வழிகாட்டுதல், ஒரு நம்ம நினச்சி பார்க்கவே மாட்டோம், ஆஹா இந்த இடத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்னு ஒரு நட்பு அல்லது அதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகமாக இருக்கும் இந்த தை மாதத்தில். எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது டிப்ளமாட்டிக் ரிலேஷன்ஸ், நம்ம வச்சுருக்கக்கூடிய டிப்ளமாட்டிக் ரிலேஷன்ஸ் எல்லாமே, அதாவது டிப்ளமாட்டிக் ரிலேஷன் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒருத்தனை போய் நம்ம ஃப்ரெண்டை பார்க்குறோம், அதிகமாக ஒரு ஃப்ரெண்டை தொந்தரவு படுத்துறதில்லை, அவனும் நம்ம தொந்தரவு பண்ணுறதில்லை, ஏதாவது வேணும்னா செய்கிறாங்க. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய சிஸ்டர் கிட்ட சொல்லுவாள், எதுக்குடா அடிக்கடி லெட்டர் போட்டுட்டே இருக்கணும், அந்த காலத்தில் கடிதாசி எழுதுறது, லெட்டர் போடுறது, நீ சௌக்கியம் நான் சௌக்கியம்னு போடுறதுக்கா லெட்டர், ஏதாவது பிரச்சனைனா லெட்டர் போடுறேன் அவ்வளோதான். அந்த மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான மாதம். சிறு சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு ரொம்ப ஏற்றம் இருக்கும் சார். வியாபாரம் ஏன் திரு குறு தொழில்னா, ராகுவோடு சேர்ந்த சுக்கிரன், குருவினால் பார்க்கப்படக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த சிறு குறு தொழில், அதாவது ஊர்ந்துட்டே இருக்கக்கூடியவர்கள், டிரைவர்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடிய மாதமாக, சுக்கிரன் தனக்கு பணத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறார். எல்லாருக்குமே அமைந்திருக்கு. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தை, அந்த சனி வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் 11ல் இருக்கிறதுனால சனியினுடைய ஏற்றம் நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் அவர்களை தொடர்பில் உள்ளவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதம் சார். தை மாதம் யாராவது நம்ம ஒரு அரசியல்வாதியை பிடிச்சி வச்சிருந்தோம், அவங்க மூலியம் நம்மளுக்கு எதாவது ஆகணும்னு அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் நினச்சாங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவர்கள் மூலியமாக நல்ல செய்தி நமக்கு வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். அது தவிர நமக்கு ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, கலை இலக்கியம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. புதன் நமக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் வீட்டுக்கும் 5க்கும் உடையவன் 8இல் இருக்கார். 8இல் குருவினால் பார்க்கப்படுறார். அதனால் அவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கும் வெளியூர் செல்வதற்கும் சில சில பட்டங்கள் பெறுவதற்கும் சாத்தியக்கூறு ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. எழுத்து, கலை, ஓவியம், இலக்கியம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்டவர்களுக்கு இது அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. கேமரா ஹேண்டில் பண்ணுறவர்களுக்கு, அதாவது நிழலை ஒளிப்படம் பிடிப்பவர்களுக்கு இந்த மாதம், ஏன்னா 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி குருவினுடைய வீடு, அவருடைய வீட்டில் ராகு இருக்கார், அவருடைய வீட்டில் அந்த சனியனுடைய வீட்டில் சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். இதையெல்லாம் நாம் வைத்து பார்க்கும்போது கேமராவை ஹேண்டில் பண்ணுற அத்தனை பேருக்கும் நிழல் சம்பந்தப்பட்ட ஒளி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. சிவில் சர்வன்ட்ஸ் அப்படின்னு ஹையர் பதவி, உயர் பதவியில் இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அழுத்தம் சில சில சமயங்களில் வந்தாலும் அவர்களுக்கு ரிலீஃப் நிச்சயமாக இருக்கும், நல்ல மேன்மை இருக்கும். அவர்களால் மற்றவர்களுக்கு உதவி நிறைய இருக்கும், அவர்களுக்கும் உதவி நிறைய வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய நம்முடைய உறவினர்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நமக்கு இருக்கும் சார். அதை கொஞ்சம் பார்த்துங்க. சின்ன சின்ன வலிகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மூட்டு வலி கொஞ்சம் அதிகரிப்பதற்கும் அதனால் நமக்கு சில சந்தர்ப்பங்களில் செலவினங்கள் அதிகரிப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஐ ரொம்ப செக் பண்ணிக்கோங்க, கண்ணை செக் பண்ணிக்கோங்க. இயர் இஎன்டின்னு சொல்லுவாங்க, இயர் த்ரோட்டு நோஸ், அந்த அப்படிப்பட்ட இதில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை வருவதற்கு சாத்தியக்கூறுகள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எதையுமே சாதாரணமாக விட்டுறாதீங்க. மருத்துவத்துறையில் இருப்பது நமக்கு 7ஆம் இடம் செவ்வாய், அவர் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் இருக்கிற மருத்துவத்தால் செலவுகள், மருத்துவத்தால் செலவு அதிகரிப்பதற்கும் மருத்துவத்துறையில் காப்பீடு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மருத்துவத்துறையில் அதிகமாக ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிடாதுங்க. அவர் 8ஆம் இடத்துல மறையிறதுனால நமக்கு 12ஆம் வீட்டு குடைவர் தான். அதில் அந்த மாதிரி 12ஆம் வீட்டு குடைவர்னு மறையிற போது நல்லா இருக்கும். சில சில ரத்த விருத்தி இருக்கும். ரத்த விருத்திக்கான பழங்கள் சாப்பிடுவதனால் நமக்கு அந்த மாதிரி விஷயங்களில் நல்ல இது இருக்கும். மருத்துவத்துறையில் முதலாளியாக இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மையை தரக்கூடியதாகவும், தொழிலாளியாக இருப்பவர்களுக்கு அந்த மருத்துவத்துறையில் செலவு வைப்பதற்காகவும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பார்த்துங்க சார். நம்ம வந்து எல்லாத்தையுமே இந்த ஒரு மாதம் எதிர்வரக்கூடிய மாதம் அப்படிங்கிற தை மாதம் நிச்சயமாக நல்லா இருக்கும். நம்மளுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. நிச்சயமாக அது மேன்மை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் அவனை வேண்டிக் கொள்ளுங்கள், அவனிடம் செல்லுங்கள், அவன் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையை செய்வான். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.